வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நம்ம மங்கள சனீஸ்வரரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது? கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. சனிதோஷ நிவர்த்தி செய்யும் திருநறையூர் மங்கள சனீஸ்வரர் கோயிலை பற்றிய பதிவு. நவகிரகங்களில் கருணை கடலாய் விளங்கும் தெய்வம் சனீஸ்வர பகவான். இவருக்கு மட்டுமே ஈஸ்வர பட்டம் கிடைச்சது. நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் கிடைச்சது இவருக்கு மட்டும்தான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர். சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் மைந்தனான இவர் தொட்டில் குழந்தையாக இருந்தபோதே இரு கரங்கள் கூப்பி சிவபெருமானை வணங்கியவர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. மனிதர்கள் முற்பிறவியில செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நடத்துறது இவர் தான். இவளு இவருக்கு வந்து ஆயுள்காரகர் அப்படிங்கிற பெயர் உண்டு. சனைச்சரன், அதாவது மெதுவாக சஞ்சரிப்பவன் என்ற பெயரும் உண்டு. இவருக்கு மந்தன், காரி, முடவன் இப்படி பட்ட பெயர்களும் உண்டு. நவகிரகங்களில் சனி பகவான் ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இவரே ஒருவரின் வாழ்வில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு ஒரு ஜோதிடம் பார்த்தோன்னா அவர் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். சனியை போல கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. இது வழக்கில் இருக்கு. சனீஸ்வரர் பெரும்பாலும் சிவாலயங்களிலும் நவகிரகங்கள்லையும் இருப்பார் இல்லையா? இல்லை சில இடங்கள்ல தனி சன்னதியோட உண்டு. திருநறையூர் ஸ்ரீ பர்வதவர்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோவிலில் எங்கேயுமே காண கிடைக்காத சனீஸ்வரர் தனி சன்னதியில தனது இரண்டு தேவியரான மாந்தாதேவி, ஜேஷ்டாதேவியோட தனது புதல்வர்களான காலத்தை நிர்ணயிக்கும் குளிகன், ஆயுளை நிர்ணயிக்கும் மாந்தி ஆகியோரோடு குடும்ப சமேதராக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயில் சனிதோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். எனவே சனி தசை, கண்ட சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, எந்த சனியாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பரிகாரம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த கோயிலோட ஸ்தல அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு கோவிலாக இருக்குது. இந்த சனீஸ்வர சன்னதிக்கு இருத்த மாதிரி தனியாக ஒரு துவஜஸ்தம்பமும் இருக்குது. சிவனுக்கு கிடையாது, ஆனால் இங்கே இந்த துவஜஸ்தம்பம் சனீஸ்வர பகவானுக்கு உண்டு. அங்கே காக்க வாகனமும் இருக்குது. ஏன்னா சனீஸ்வரனுக்கு காக்கை தான் வாகனம். சனீஸ்வர சன்னதியை வலம் வருவதற்கு பிரகாரம் இருக்குது. ஸ்ரீ ராமபிரானின் தந்தையான தசரத சக்கரவர்த்தி இவர்களை வணங்கியபடி நின்ற கோலத்தில் இங்கே காட்சி தரார். பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி மற்றும் தெய்வசேனரோடு சுப்பிரமணியர், கஜலட்சுமி, அண்ணாமலையார், பிரம்மா, துர்காதேவி, சண்டிகேஸ்வரர், ஹனுமந்தலிங்கம் மற்றும் நவகிரக நவகிரக சன்னதியும் இங்கே இருக்கு. பழைய காலத்து கோவில், ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஸ்தல விருட்சம் வந்து எருக்கு, ஸ்தல தீர்த்தம் ராம தீர்த்தம்.
ஸ்தல வரலாறை இப்போ பார்ப்போம். அயோத்தியை ஆண்டவர் தசரத சக்கரவர்த்தி. அவருக்கு ஏதோ நோய் ப நோய்வாய்ப்பட்டிருக்கார். அது தீரத்துக்காக புண்ணிய தீர்த்தம் வந்தபோது சிவபெருமானையும் சனி பகவானையும் வழிபட்டு நிவாரணம் பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஸ்ரீராமரும் ராவணவதம் முடிஞ்ச பிறகு அயோத்தியாவுக்கு திரும்பும்போது தன் தந்தை தசரதன் வழிபட்ட இந்த கோ இந்த கோவிலுக்கு வந்திருந்து புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி மண்ணால லிங்கம் செய்து வழிபட்டிருக்கிறார் அப்படின்னும் சொல்லப்படுறது. இந்த கோயிலில் சனி பகவானுக்கு சிறந்த பரிகார கோ சனி இப்போ சனினால ஏதாவது தோஷம் இருந்தால் அதுக்கு சிறந்த பரிகார கோவிலாக இந்த கோவில் கருதப்படுறது. சனி தோஷங்களை நீக்கவும், நீண்ட நாட்களாக நோய்கள் இருந்ததுன்னா அது தீரவும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும் சிறந்த பரிகார ஸ்தலம் இது. வேண்டுதல் நிறைய நிறைவேறியவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் சாத்தி வழிபடுகிறார்கள். இங்கே நெய் விளக்கு ஏத்துறா, நிறையா விளக்கெல்லாம் இங்கே போட்டுன்னு இருக்கா, நிறையா பேர் இங்கே வரா. அதே போல் இந்த மாந்தி தோஷம்னு சொல்லக்கூடியது, அந்த மாந்தி தோஷம் இருக்கிறவாளும் இங்கே வந்து அதுக்கு அர்ச்சனை செய்து நிவாரணம் பெறுகின்றனர். இன்னொரு சிறப்பு இந்த கோவிலில் இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மேலே சூரியனோட ஒளிர்கதிர்கள் ஏப்ரல் மாதத்தில் நேரடியாக அப்படியே சிவபெருமான் மேலே விழறதாம். ஏப்ரல் மாதத்தில் சனீஸ்வர வழிபாடு வந்து எப்பவும் நமக்கு தெரியும். சனிக்கிழமை தோறும் எல்லாரும் வந்து இங்கே மாந்திக்கு வந்து ஆறு முதல் ஆறு மணி டு ஏழரை, சனீஸ்வரனுக்கு ஒம்போதுலேருந்து பத்தரை அபிஷேகம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் இங்கே வரா. கோயில் திருவிழாக்கள்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பௌர்ணமி, சிவராத்திரி, பிரதோஷம், சனி பெயர்ச்சி காலங்களில் சிறப்பு பூஜை. கோயில் திறந்திருக்கக்கூடிய நேரம் காலையில் ஏழரைலேருந்து பன்னெண்டரை, மாலை நாலரைலேருந்து இரவு எட்டரை. இதை தவிர தினமும் குளிகை நேரத்தில் தரிசன தரிசனத்துக்காக கோயில் திறந்து வச்சிருக்கா. இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி போகிறது? கும்பகோணம்லேருந்து திருவாரூர் பஸ் பாதையில் இந்த இடம் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்குது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகாநெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். சர்வஜனோ சுகிபவந்தோ. நன்றி.